யாழ் போதனாவில் முதலாவது பிறந்த நாளை கொண்டாடிய இரட்டையர்கள் நெகிழ வைத்தது. பெண் சட்டத்தரணிக்கு ஆபாச புகைப்படங்களை அனுப்பிய நபர். தமிழர் பகுதியில் வீடொன்றில் கூரையை பழுது பார்ப்பதாக கூறி கொள்ளையடிப்பு. இலங்கையில் புதிய முயற்சி, உயரத்தில் பறக்கும் பட்டங்களில் இருந்து மின்சாரம். காலியில் இடம்பெற்ற கோர விபத்தில் இளம்பெண் ஒருவர் பலி. நீண்ட காலமாக நண்பிகளாக ஒன்றாக வாழ்ந்த பெண்கள் மரணம். தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். யாழ் போதனா வைத்தியசாலையில் பிறந்த இரட்டை குழந்தைகள் தமது பிறந்த நாளை வைத்தியசாலையில் கொண்டாடிய சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த இரட்டை குழந்தைகள் தொடர்பில் யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி தனது சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், ஒரு வருடத்திற்கு முன்னர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை ஒரு அதிசயத்தை கண்டது. அதாவது இரட்டை குழந்தைகளின் பிறப்பு ஆகும். தாம் இவ்வுலகிற்கு வரவிருந்த காலத்தில் முன்னராகவே உலகிற்கு கொண்டுவரப்பட்ட இவ்விரட்டை குழந்தைகள் இந்த உலகில் நுழைந்த தருணத்திலிருந்து நம்ப முடியாத சவால்களை எதிர்கொண்டிருந்தனர். எதிர்பார்த்ததை விட மிகவும் முன்னதாகவே பிறந்த இக்குழந்தைகளின் பயணம் மருத்துவமனையின் மிகவும் சிறப்பு வாய்ந்த குழந்தை பராமரிப்பு குழுவின் பாதுகாப்பான மற்றும் அக்கறை உள்ள கைகளில் தொடங்கியது. இவர்கள் பிறந்த உடனேயே கண்ணாடியிலான புதிதாக பிறந்த குழந்தைகள் காப்பகங்களில் வைக்கப்பட்டனர். அங்கு இவர்கள் இரண்டு மாதங்கள் விழிப்புடன் கவனிப்பில் இருந்தனர். பிறந்த குழந்தை பராமரிப்பு குழுவின் அர்ப்பணிப்பு, நிபுணத்துவம் மற்றும் இருபத்தி நான்கு மணி நேர கண்காணிப்பு ஆகியவை இந்த விலை மதிப்பற்ற உயிர்கள் ஒவ்வொரு நாளும் வலுவாக வளர சிறந்த வாய்ப்பை கொண்டிருப்பதை உறுதி செய்யப்பட்டன. இரு மாதங்கள் அவர்களின் பெற்றோரும் தங்கள் குழந்தைகளின் சவாலான காலங்களை பார்த்து இனிதே குழந்தைகளுடன் வீடு சென்றனர். இந்த இரட்டை குழந்தைகளின் கதை உயிர் வாழ்வதற்கான கதை மட்டுமல்ல. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் புதிதாக பிறந்த குழந்தை பராமரிப்பு பிரிவினரால் வழங்கப்பட்ட அசாதாரணமான பராமரிப்புக்கு இது ஒரு சான்றாகும். இந்த சாதனை மருத்துவமனைக்கு ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாக அமைந்தது. இந்த நிகழ்வானது பிறந்த குழந்தைகள் பராமரிப்பு பிரிவின் முன்னேற்றம் மற்றும் மருத்துவ ஊழியர்களின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு ஆகியவற்றை எடுத்துக் காட்டுகிறது. இக்குழந்தைகளின் வளர்ச்சி இன்று வரை வேகமாக முன்னேறி முழு வட்டத்திற்குள் வந்துள்ளது. இந்த நிகழ்ச்சியான இரட்டையர்களின் பெற்றோர் சமீபத்தில் மருத்துவமனைக்கு வந்திருந்தனர். பரிசோதனைக்காக அல்ல, ஆனால் ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வை கொண்டாடுவதற்காக. ஆம், தங்கள் குழந்தைகளின் முதல் பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக. இந்த கொண்டாட்டமானது அவர்களின் குழந்தைகளின் ஆரம்பகால வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான பங்கை கொண்டிருந்த குழுவுடன் ஒரு மனதை கவரும் வகையில் மீண்டும் இணைந்த தருணமாகும். தங்கள் கைக்குழந்தைகளுடன் பெருமை வாய்ந்த பெற்றோர்கள் தம் பிறந்த குழந்தை பராமரிப்பு குழுவிற்கு இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துள்ளனர். இவர்களும் குழந்தை பராமரிப்பு குழுவினரும் அந்த முக்கியமான ஆரம்ப மாதங்களில் குடும்பத்தை போல மாறியிருந்தனர். இரட்டை குழந்தைகளை மிகவும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்ட குழுவால் சூழப்பட்டதால் அங்கு உண்மையிலேயே மாயாஜாலமான ஒன்று நடந்தது.
இரண்டு குழந்தைகளும் அக்கறை உள்ள குழுவினரை பார்த்து சிரித்தன. இது ஒரு சைகையை பெரிதாக பேசியது. இந்த தருணம் புகைப்படங்களில் கைப்பற்றப்பட்டது. இந்த நிகழ்வானது நம்பிக்கை, நெகிழ்ச்சி மற்றும் அர்ப்பணிப்புள்ள சுகாதார நிபுணர்களின் நம்ப முடியாத தாக்கத்தின் சின்னமாக மாறியது. இது சமூகத்திற்கு ஒரு நினைவூட்டல் மற்றும் அதற்கு அப்பால் திறமையான மற்றும் இரக்கமுள்ள பராமரிப்பாளர்களின் கைகளில் ஒவ்வொரு நாளும் அற்புதங்கள் நிகழ்கின்றன. இந்த சாதனையை மருத்துவமனை கொண்டாடும் போது இந்த இரட்டை குழந்தைகளின் கதை அனைவருக்கும் ஒரு உத்வேகமாக விளங்குகிறது. தரமான பிறந்த குழந்தை பராமரிப்பின் முக்கியத்துவத்தையும் பாதிக்கப்படக்கூடிய குழந்தைகளின் வாழ்க்கையில் அது ஏற்படுத்தக்கூடிய வித்தியாசத்தையும் இது அடிக்கோடிட்டு காட்டுகிறது. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை இரண்டு உயிர்களை காப்பாற்றியது மட்டுமன்றி ஒரு குடும்பத்திற்கு தமது பிள்ளைகள் வளர்ந்து செழித்து வளர்வதை பார்க்கும் விலை மதிப்பற்ற பரிசையும் வழங்கியுள்ளது. மருத்துவ நிபுணத்துவத்தின் ஆற்றலையும் மேம்பட்ட பிறந்த குழந்தை பராமரிப்பின் முக்கியத்துவத்தையும் பராமரிப்பாளர்களுக்கும் அவர்கள் தொடும் வாழ்க்கைக்கும் இடையே உருவான அழகான பிணைப்புகளை காட்டுவதால் இந்த கதை அனைவருக்கும் பகிரப்பட தகுதியானது என பதிவிட்டுள்ளார். கம்பகா நீதவான் நீதிமன்றில் கடமையாற்றும் சட்டத்தரணி ஒருவருக்கு ஆபாசமான புகைப்படங்களை அனுப்பிய நபர் ஒருவரை செப்டம்பர் ஐந்தாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு பிரதான நீதவான் திலினி கமகே நேற்று உத்தரவிட்டுள்ளார். பெண் சட்டத்தரணியினால் கணனி குற்றப்பிரிவில் செய்த முறைப்பாட்டை அடுத்து கம்பகாவைச் சேர்ந்த எப் குமார் என்ற சந்தேக நபர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர் பாலியல் செயல்களில் ஈடுபடும் காணொலிகள் மற்றும் புகைப்படங்களை சட்டத்தரணிக்கு வாட்ஸ்அப் ஊடாக அனுப்பியதாக முறைப்பாட்டாளர் பெண் சட்டத்தரணி முறைப்பாடு செய்துள்ளார். அதேவேளை ஆபாச காணொலி புகைப்படங்கள் அனுப்பியவருக்கு குறித்த பெண் சட்டத்தரணி கம்பகா நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு வள்ளிபுனம் பகுதியிலுள்ள வீடொன்றில் திருடர்கள் குழுவொன்று புகுந்து பணம், நகைகள் மற்றும் சொத்துக்களை கொள்ளையடித்து சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்று வீட்டில் யாரும் இல்லாத போது குறித்த திருட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பக்கத்து வீட்டைச் சேர்ந்த ஒருவர் மேற்கூரையில் இருந்த ஒருவரிடம் விவரம் கேட்டபோது தாங்கள் கூரையை பழுது பார்க்க வந்ததாக தெரிவித்துள்ளனர். ஒரு நபர் கூரையில் இருந்தார். மேலும் இருவர் தரையில் இருந்து அவருக்கு அறிவுரைகளை வழங்கினார். குடும்பத்தினர் வீடு திரும்பிய போது வீட்டில் இருந்த பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருப்பதாக தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் புதுக்குடியிருப்பு போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். வீட்டு உபயோகத்திற்கு தேவையான மின்சாரத்தை உயரத்தில் பறக்கும் பட்டங்களை பயன்படுத்தி உற்பத்தி செய்ய திட்டமிட்டுள்ளதாக வானியல் மற்றும் விண்வெளி விஞ்ஞான பிரிவின் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் வானியல் பணிப்பாளர் பேராசிரியர் சந்தன ஜெயரத்ன தெரிவித்துள்ளார். அண்மையில் நுவரெலியாவில் நடைபெற்ற பட்ட திருவிழாவின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். திருவிழாவின் போது நடத்தப்பட்ட சோதனையை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது.
காற்றாலை மூலம் மின்சாரம் உற்பத்தி செய்வது பொதுவானது என்றாலும் நுவரெலியாவில் இந்த நோக்கத்திற்காக பட்டங்களை பயன்படுத்துவது ஒரு புதிய முயற்சியாகும். இந்த யோசனை இலங்கைக்கு புதியது. எனினும் இது ஏற்கனவே அமெரிக்காவில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அங்கு உயர பறக்கும் ஒரு பட்டத்தின் மூலம் குறைந்தது நாலு வீடுகளுக்கான மின்சாரம் பெறப்படுகிறது. இலங்கையில் இந்த முயற்சியை முன்னெடுப்பதற்கு இலங்கை முழுவதும் உள்ள பட்டம் பறக்கவிடும் சங்கங்களுடன் கலந்துரையாடல் நடத்தப்படும். இதன்படி எதிர்காலத்தில் மின்சார உற்பத்திக்கான புதிய முறைகளை அறிமுகப்படுத்த கொழும்பு பல்கலைக்கழகம் திட்டமிட்டுள்ளதாக பேராசிரியர் சந்திர ஜெயரத்ன குறிப்பிட்டுள்ளார். காலியில் இடம்பெற்ற கோர விபத்தில் இளம் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ள நிலையில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். ஜக்கலமுள்ள கராகொட பிரதேசத்தில் நேற்று இந்த விபத்து இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மோட்டார் சைக்கிள் மீது இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து மோதியதில் இவ்விபத்து ஏற்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் பயணித்த தந்தை மற்றும் மகள் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். எனினும் சிகிச்சை பலனின்றி மகள் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். களுத்துறையில் இரண்டு நண்பிகள் தவறான முடிவை எடுத்து உயிரை மாய்த்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ககமுள்ள போலீஸ் பிரிவிற்குட்பட்ட குத்தாரிப்புவ கிராமத்தில் பதினான்கு வருடங்களாக ஒன்றாக வாழ்ந்து வந்த இரு நண்பிகள் வீட்டில் ஒன்றாக தூக்கிட்டு உயிரை மாய்த்துள்ளனர். இந்த துயர சம்பவம் நேற்று காலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அப்சரா செவ்வந்தியும் அவரது மிகவும் நெருக்கமான தோழியான லலிதா உபமாலியும் இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்த இருவரும் திருமணமாகாதவர்கள் என்பதுடன் ஐம்பத்தி இரண்டு மற்றும் நாற்பத்தொன்பது வயதுடையவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. உயிரிழந்த லலிதா உபமாலி கேகாலை பிரதேசத்தைச் சேர்ந்தவராகும். அவர் இந்த வீட்டில் அப்சரா செவ்வந்தியுடன் வாழ்ந்து வருகின்றார். இருவரும் சிறந்த தோழிகளாகும். உயிரிழந்த அப்சரா செவ்வந்தியின் பெற்றோர் நேற்று இரவு விகாரைக்கு பூஜைக்காக அழைத்ததாக அவரது தந்தை எட்மன் ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். எனினும் இருவரும் வராத நிலையில் வீட்டிற்கு சென்று பார்த்தபோது இருவரும் அறையில் உயிரிழந்த நிலையில் காணப்பட்டதாக தந்தை தெரிவித்துள்ளார். மரணத்திற்கான காரணம் வெளியாகாத நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.